அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல மிதுன ராசி அன்பர்களுக்கான ஏப்ரல் மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம். இந்த மாதத்துல கிரகநிலைகளின் சஞ்சாரத்தை பார்க்கும்போது மேஷ ராசியில குரு பகவான் புதனோட சேர்க்கை பெற்றும், கன்னிராசியில கேது பகவானும், கும்பராசியில சனி பகவான் செவ்வாயோட சேர்க்கை பெற்றும், மீன ராசியில சூரியன், ராகு, சுக்கிரன் இந்த மூன்று கிரகங்களும் இணைந்து சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்காங்க. வரும் பத்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்னைக்கு புதன் பகவான் மீன ராசியில வக்கரமடைந்து சஞ்சாரம் செய்ய இருக்கார். வரும் பதிமூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்னைக்கு சூரியன் மீன வீட்டில இருந்து பெயர்ச்சியாகி மேஷ வீட்டுல சஞ்சாரம் செய்ய இருக்கார். வரும் இருபத்தி மூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னைக்கு செவ்வாய் கும்பராசியிலிருந்து பெயர்ச்சியாகி மீன ராசியில சஞ்சாரம் செய்ய இருக்கார். வரும் இருபத்தி நான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னைக்கு சுக்கிரன் மீன ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி மேஷ ராசியில சஞ்சாரம் செய்ய இருக்கார். இந்த கிரகநிலைகளின் சஞ்சாரத்தின்படி இந்த ஏப்ரல் மாதத்துல உங்க ராசிக்கு என்ன மாதிரியான நற்பலன்கள் கிடைக்கும், எந்தெந்த விஷயங்களை இந்த காலகட்டத்துல நீங்க செய்யலாம், அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நன்மைகளை செய்யும், இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
டிஆர்பி எக்ஸாம் எழுதுகிற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன், எங்ககிட்ட தரமான ஏற்கனவே டிஆர்பி எக்ஸாமில் பாஸ் பண்ண நோட்ஸ், பெஸ்டான நோட்ஸ் இருக்கு. டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு. ஆல் சிலபஸ்மே கவர் ஆகிருக்கு. எல்லா சிலபஸ்க்கும் வித் கொஸ்டின் பேங்கோட எங்க கிட்ட நோட்ஸ் இருக்கு. Educational psychology and general knowledge நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும். தேவைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. முக்கிய குறிப்பு, ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க.
மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் மிருகசிரீஷம் மூன்று நான்காம் பாதங்கள், திருவாதிரை ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது மிதுன ராசி. மிதுன ராசிக்கு அதிபதி புதன் பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். மிதுன ராசி அன்பர்களுக்கு உங்க ராசி அதிபதியான புதன் பகவான் லாபஸ்தானமான பதினோராம் பாவகத்துல குரு பகவானோட சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்யறதுனால நிறைய மேன்மையான நற்பலன்களை கொடுப்பார். வரும் ஏப்ரல் பத்தாம் தேதி புதன் பகவான் மீண்டும் கர்ம தொழில் ஸ்தானமான பத்தாம் பாவகத்துல அமர்ந்து நீச்சமானாலுமே அங்க உச்ச சுக்கிரனோட சேர்க்கை பெற்று நீச்சபங்க ராஜயோகத்தோட இருக்கார். அப்போ புதன் பகவான் இந்த மாதம் முழுவதுமே நல்லா இருக்கும் காரணத்தினால உங்க எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் எல்லாமே சிறப்பா இருக்கும். புத்திசாலித்தனத்தோட செயல்படக்கூடிய அமைப்பு இருக்கும். எந்த இடத்துல எப்படி பேசணும், எந்த இடத்துல எப்படி நடந்துக்கணும், இந்த மாதிரி புத்தி கூர்மையோட செயல்பட்டு காரியத்தை சாதிப்பீங்க. தனக்குடும்ப வாக்குஸ்தானாதிபதியான சந்திர பகவான் இந்த மாதம் முதல் தேதி அன்னைக்கு களத்திரஸ்தானமான ஏழாம் பாவகத்துல குரு பகவானோட வீட்டுல அமர்ந்து குரு பகவானுடைய பாக்கிய பார்வையும் பெற்று தன வருமானம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு பிரமாதமாவே இருக்கும். வருமானம் முன்னேற்றகரமான நிலையில தான் இருக்கும். உங்க சேமிப்பு உயரும். குடும்பம் நல்லா இருக்கும். குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே மகிழ்ச்சி அதிகரிக்கும். கடந்த காலகட்டங்கள்ல நீங்க பட்ட அனுபவத்தின் வாயிலா தனம் சார்ந்த விஷயமா இருந்தாலும் சரி, குடும்பம் சார்ந்த விஷயமா இருந்தாலும் சரி, தனத்தை கையாளும் விதத்திலையா இருந்தாலும் சரி, இந்த காலகட்டத்துல கடந்த காலகட்டத்துல பெற்ற அனுபவங்களை வச்சு சிறப்பா செயல்படக்கூடிய அமைப்பு உண்டாக்கும். குடும்பத்துல சுபகாரியங்கள் செய்யக்கூடிய அமைப்புகளை உண்டாக்கும். குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல இருந்த தடங்கல்கள், தொந்தரவுகள் எல்லாம் நீங்கும். குடும்பத்துல இருந்த சண்டை சச்சரவுகள் எல்லாம் நீங்கும். குடும்பத்துக்கு எந்தெந்த பொருட்களை எல்லாம் வாங்கி சேர்க்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ அதையெல்லாம் வாங்கி போடக்கூடிய அமைப்பு கொடுக்கும். முயற்சி ஸ்தானமான மூன்றாம் பாவகத்து அதிபதி சூரிய பகவான் கர்ம தொழில் ஸ்தானமான பத்தாம் பாவகத்துல குரு பகவானுடைய வீட்டுல பத்துல பலமா சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பு பலன்கள் தான் கொடுப்பார். அதுவும் வரும் பதிமூன்றாம் தேதி சூரியன் லாபஸ்தானமான பதினோராம் பாவகத்துல உச்ச பலத்தோட வலிமையா இருக்க போறார். அப்போ இந்த மாதம் முழுவதுமே சூரிய பகவான் உங்களுக்கு நிறைய அனுகூலமான பலன்களை, சிறப்பு பலன்களை தான் கொடுக்க போறார். மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம், இளைய சகோதர ஸ்தானம், தைரிய வீரிய ஸ்தானம். அப்போ முயற்சி ஸ்தானாதிபதி உச்சமடையும் காரணத்தினால இந்த மாதத்துல உங்க முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். எளிதா எந்த விஷயத்தையும் நீங்க செஞ்சு அதுல வெற்றி காண்பீங்க. மற்றவங்களுக்கு கடினமா இருக்கக்கூடிய விஷயங்களை கூட நீங்க ஈஸியா செஞ்சு முடிச்சு அதுல வெற்றி காண்பீங்க. தைரிய வீரியம் இந்த காலகட்டத்துல அதிகரிக்கும். எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் சரி, என்னால இது முடியும், நான் இதை செஞ்சு முடிச்சிருவேங்கிற ஒரு மன தைரியம் உங்களுக்குள்ள அதிகமாவே இருக்கும். கடந்த காலகட்டங்கள்ல எதை செய்யணும், எதை சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதையெல்லாம் எடுத்து செஞ்சு அதுல சாதனை படைக்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு பிரமாதமா இருக்கு. இளைய சகோதர உறவுகளுக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள், மனஸ்தாபங்கள் இதெல்லாம் நீங்கி இளைய சகோதர உறவுகளோட நல்ல பாண்டிங் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிகரிக்கும். சூரியன் அரசாங்க காரகன், அவர் உச்சமான காரணத்தினால அரசாங்க வகையில இதுவரைக்கும் இருந்த தடங்கல்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நீங்கும். அரசாங்க டெண்டர் கிடைக்கும். அரசாங்க அனுகூலம் இந்த காலகட்டத்தில் பிரமாதமா இருக்கும். அரசு உத்தியோகம் போகணும்னு நினைச்சிட்டு இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல நிச்சயமா அரசு உத்தியோகம் கிடைக்கும். பயணங்கள் இந்த காலகட்டத்துல நிறைய மேற்கொள்ளும் அமைப்புகள் உண்டாகும். பயணங்களால அனுகூலங்கள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு இருக்கும். நிறைய மிதுனராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. அந்த நண்பர்கள் மூலமா அனுகூலங்கள் உண்டாகும். நண்பர்களால ஆதாயம் இருக்கும். ஒப்பந்தம், பத்திரப்பதிவு இதுக்கெல்லாம் காரகத்துவம் வகிக்கக்கூடிய பாவகம் மூன்றாம் பாவகம். அப்போ மூன்றாம் அதிபதி உச்சமான காரணத்தினால புதிய ஒப்பந்தங்கள் நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல கிடைக்கும். நிறைய பேர் இந்த காலகட்டத்தை பத்திரப்பதிவு, ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். ஏதாவது பூமி, மனை, நிலம் இது மாதிரி அசையா சொத்து வாங்கறதுக்கு உண்டான அமைப்புகளையும் இந்த மாதம் பிரமாதமா உங்களுக்கு கொடுக்கும். ஏன்னா வண்டி வாகனத்துக்கு வீட்டுக்கு காரகத்துவம் வகிக்கக்கூடிய அந்த சுக்கிர பகவானும் இந்த மாதத்துல உச்சபலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால நிச்சயமா அசையா சொத்து சேர்க்கை இந்த காலகட்டத்துல நூறு சதவீதம் மிதுனராசி அன்பர்களுக்கு கொடுக்கும். உங்க பேர்ல ஏதோ ஒரு பத்திரப்பதிவு நடக்கிறதுக்கு உண்டான சந்தர்ப்ப சூழ்நிலைகளையும் உண்டாக்கும். இசை சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும், கலை சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும், சினிமா, நாடகம் இது மாதிரியான துறைகள்ல இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல நல்ல முன்னேற்றம், லாபம் நிச்சயமா கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். நல்ல புகழும் பெயரும் உங்களுக்கு அதிகரிக்கும். சுகஸ்தானாதிபதி புதன் பகவான் லாபஸ்தானமான பதினோராம் பாவகத்துல சஞ்சாரம் செய்கிறார். ஏப்ரல் பத்தாம் தேதி அன்னைக்கு கர்ம தொழில் ஸ்தானமான பத்தாம் பாவகத்துல நீச்சமானாலுமே உச்ச சுக்கிரனோட சேர்க்கை பெற்று நீச்சபங்க ராஜயோகத்தோட செயல்பட்டு அவர் தன்னுடைய சமசப்தம பார்வையா உங்க சுகஸ்தானமான நான்காம் பாவகத்தையே பார்க்கிறார். சுகஸ்தானாதிபதி சுகஸ்தானத்தையே பார்க்கறது விசேஷம். அப்போ சுகபோகங்களை பெருக்கிக்கிறதுக்கு உண்டான வசதி வாய்ப்புகளை உண்டாக்கும். நிச்சயமா அசையும் அல்லது அசையா சொத்து சேர்க்கை இருக்கும். வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கு உண்டான அமைப்புகளை கொடுக்கும். மாணவர்களுக்கு படிப்புல ஆர்வம் அதிகரிக்கும். மாணவர்களுக்கு படிப்புல நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். நல்ல மதிப்பெண்கள் பெறக்கூடிய அமைப்புகளை உண்டாக்கும். இதனால் வரைக்கும் கடந்த காலகட்டங்கள்ல வீடு வாங்குறதுக்கோ, மனை வாங்குறதுக்கோ, வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கோ இது மாதிரி ஏதோ ஒரு விஷயத்துல தடங்கல்கள் இருந்துகிட்டே இருந்தது. உங்ககிட்ட பணம் இருந்து கூட நல்ல ஒரு லொகேஷன் அமையல, இல்ல ஏற்கனவே வீடு கட்டிக்கிட்டு இருக்கீங்கன்னா கூட அதுல தடங்கல்கள் இருக்கு, பாதியில கட்டுமான பணிகள் நிக்குதுன்னா கூட மீண்டும் அதை எடுத்து செய்யக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். அதே மாதிரி சொந்த வீடு கனவாவே இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்துல நிச்சயமா சொந்த வீடு கட்டுறதுக்கு உண்டான அமைப்புகளையும் கொடுக்கும். சுகஸ்தானமான நான்காம் பாவகத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால தாய்க்கு சின்ன சின்ன உடல்நல தொந்தரவுகள் கடந்த காலகட்டங்கள்ல கொடுத்திருப்பார். சுகஸ்தானமான நான்காம் பாவகத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால தாய்க்கு சின்ன சின்ன உடல்நல தொந்தரவுகள் இருக்கத்தான் செய்யும் இந்த மாதத்துல. பஞ்சமாதிபதி சுக்கிர பகவான் இந்த மாதத்துல கர்ம தொழில் ஸ்தானமான பத்தாம் பாவகத்துல உச்சபலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால மிதுனராசி அன்பர்களுக்கு யோகத்தை தரக்கூடிய கிரகமான சுக்கிரன் உச்சமான காரணத்தினால இந்த மாதத்துல சுக்கிரனால உங்களுக்கு நிறைய யோக பலன்கள் கிடைக்க போது. அதுவும் குருவுடைய வீட்டிலேயே சுக்கிரன் சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்க காரணத்தினாலையும் குரு பகவானுடைய பார்வை உங்க பஞ்சமஸ்தானத்துக்கு கிடைக்கும் காரணத்தினாலையும் நீங்க முற்பிறவில செஞ்ச நல்ல கர்மாக்களுடைய நல்ல பலன்களை இந்த காலகட்டத்துல நீங்க அனுபவிப்பீங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு இந்த காலகட்டத்துல நிச்சயமா குழந்தை பாக்கியம் கிடைக்கும். காதல்ல வெற்றி கிடைக்கும். ஏன்னா ஐந்தாம் இடம் காதல் ஸ்தானம், குழந்தை ஸ்தானம். இந்த ஐந்தாம் இடத்து அதிபதியும் பலமாய் இருக்கார். ஐந்தாம் இடத்தையும் குரு பகவான் பார்க்கிறார். அப்போ குழந்தைகள் வகையில நிறைய அனுகூலங்கள் உண்டாகும். குழந்தைகள் மூலமா ஒரு சிலர் சுப செய்திகளை இந்த காலகட்டத்துல கேட்பீங்க. அதே மாதிரி ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்துல புதிய காதல் மலரும். உயர் பதவி ஒரு சிலருக்கு கிடைக்கும். நீங்க பார்க்குற வேலையில நீண்ட காலமா உங்களுக்கு ஒரு முன்னேற்றம் இல்லை, பதவி உயர்வு இல்லைங்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல திடீர் பதவி உயர்வு, திடீர் முன்னேற்றம் நிச்சயமா இருக்கும். உங்க பெயரை நிலைநாட்டுற அளவுக்கு குழந்தைகள் நிறைய நல்ல விஷயங்களை எல்லாம் இந்த காலகட்டத்துல செய்வாங்க. மாணவர்கள் என்ன படிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அந்த படிப்பை படிக்கிறதுக்கு உண்டான அமைப்புகளை கொடுக்கும். ஏன்னா புத்திக்காரகன் புதன் லாபஸ்தானத்துல குருவோட சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினாலையும் மாத பிற்பகுதியிலும் நீச்சபங்க ராஜயோகத்தோட செயல்படும் காரணத்தினாலையும் மாணவர்களுக்கு சிறப்பான முன்னேற்றம் இந்த காலகட்டத்துல நிச்சயம் இருக்கும். ருணரோக சத்ருஸ்தானாதிபதி செவ்வாய் பகவான் இந்த மாதத்துல பாக்கிய தந்தை ஸ்தானமான ஒன்பதாம் பாவகத்துல சனியோட சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். இந்த மாத பிற்பகுதியில கர்ம தொழில் ஸ்தானமான பத்தாம் பாவகத்துல திக்பலத்தோட சஞ்சாரம் செய்ய இருக்கார். அப்போ வேலை இல்லாதவங்களுக்கு இந்த காலகட்டத்துல நிச்சயம் வேலை கிடைக்கும். ஏற்கனவே வேலை செஞ்சுட்டு இருக்கவங்களும் வேற ஒரு வேலைக்கு மாறணும்னு நினைச்சீங்கன்னா இந்த காலகட்டத்துல நிச்சயமா முயற்சி எடுக்கலாம். வேற ஒரு நல்ல வேலை உங்களுக்கு கிடைக்கும். பிசினஸ் பண்றவங்களுக்கும் அடிஷ்னலா இன்னொரு ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு உண்டான அமைப்புகளை எல்லாம் கொடுக்கும். பிசினஸ்லயுமே நல்ல முன்னேற்றம். பத்தாம் இடம் இந்த மாதத்துல பலமா இருக்கும் காரணத்தினால நிச்சயமா பிசினஸ் பண்றவங்களுக்கு மிகப்பெரிய லாபம், எதிர்பாராத முன்னேற்றம் இருக்கும். கலத்திரஸ்தானமான ஏழாம் பாவகத்தை கலத்திர ஸ்தானாதிபதி குருவே பார்க்கும் காரணத்தினால திருமணம் ஆகாம இருந்த மிதுனராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல நிச்சயமா திருமண பாக்கியம் கைகூடி வரும். ஏழாம் இடத்த அதிபதி ஏழாம் இடத்தையே பார்க்கும் காரணத்தினால குரு பகவானுடைய பார்வை கலத்திரஸ்தானத்துக்கு கிடைக்கும் காரணத்தினால திருமணம் ஆகாதவங்களுக்கு நிச்சயமா திருமண பாக்கியம் கைகூடி வரும். இந்த மாதத்துல ஒரு சில மிதுனராசி அன்பர்களுக்கு நிச்சயதார்த்தம் நடக்கும், ஒரு சிலருக்கு திருமணம் நடக்கும், ஒரு சிலர் இவங்க தான் உங்க லைஃப் பார்ட்னர்ங்கிறத ஐடென்டிஃபை பண்ணக்கூடிய சூழல்களை கொடுக்கும். ஒரு சிலருக்கு திடீர்னு திருமணம் நிச்சயிக்கப்படும். அஷ்டமாதிபதி சனி பகவான் பாக்கிய தந்தை ஸ்தானமான ஒன்பதாம் பாவகத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால கடந்த ஆண்டுகள்ல எந்தெந்த பாக்கியங்களை எல்லாம் நீங்க அனுபவிக்க முடியாம இருந்தீங்களோ அத்தனை பாக்கியங்களும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா இந்த மாதத்துல அனைத்து கிரகங்களும் ஒன்பதாம் பாவகமான பாக்கியஸ்தானமாக இருக்கட்டும், கர்ம தொழில் ஸ்தானமான பத்தாம் பாவகமாக இருக்கட்டும், லாபஸ்தானமான பதினோராம் பாவகமாக இருக்கட்டும், இந்த மூன்று இடங்களுமே உங்களுக்கு ரொம்ப சிறப்பா பலமா இருக்கு. வலி, வேதனை, துக்கம், துயரம், பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடம் இந்த மறைவிடங்கள்ல இந்த மாதத்துல எந்த கிரகங்களும் இல்லாத காரணத்தினால நல்ல பல அனுகூலமான பலன்கள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். தொழில்ல முன்னேற்றம், உயர்வு இருக்கும். உங்களுடைய பேச்ச, புத்திய, அறிவை மூலதனமா வச்சு செய்யக்கூடிய தொழில் பண்ணக்கூடிய மிதுனராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும். சொல்லிக் கொடுக்கறது, சட்டம், நீதித்துறை, போதனை இது மாதிரியான துறைகள்ல இருக்கக்கூடியவங்களுக்கும் இந்த மாதத்துல மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும். வேலையில அழுத்தம், ப்ரெஷர் இருக்கவங்களுக்கு கூட இந்த மாதத்துல உங்க பிரச்சனைகள் தீரும். வேலையில நல்ல முன்னேற்றம் இருக்கும். வெளிநாடு போகணும், வெளிநாடு போய் வேலை பார்க்கணும், வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கக்கூடிய மிதுனராசி அன்பர்களுக்கும் இந்த மாதத்துல நிச்சயம் வெளிநாடு செல்லக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உண்டாகும். லாபஸ்தானமான பதினோராம் பாவகத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்யும் காரணத்தினாலே அனைத்து விதத்திலையும் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கும். தைரிய வீரியம் அதிகரிக்கும். சமுதாயத்துல பெயர், புகழ், மதிப்பு, மரியாதை, அங்கீகாரம் இதெல்லாம் கௌரவம் இதெல்லாம் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். உங்களை இதுவரைக்கும் புரிஞ்சுக்காதவங்க கூட இந்த காலகட்டத்துல உங்களை புரிஞ்சுப்பாங்க. எதிரியா இருந்தவங்க கூட இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நண்பர்களா மாறக்கூடிய சூழலை உண்டாக்கும். இந்த மாதம் சிறப்பா அமைய நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு என்னன்னா, ஞாயிற்றுக்கிழமை தினங்கள்ல சூரிய பகவான் வழிபாடு செய்யறது, சூரிய நமஸ்காரம் செய்யறது, சிவ வழிபாடு செய்யறது மூலமா உங்களுக்கு சமுதாயத்துல பெயர் புகழ் அங்கீகாரம் கிடைக்கும். அரசு வழியில அனுகூலங்கள் உண்டாகும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.